இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் பண்ண போகிறேன். அது என்ன ரெசிபின்னு கேட்டிங்கன்னா தக்காளியை வச்சு ஸ்வீட் பத்திரி தான் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது ஸ்வீட் பத்திரி, தக்காளியில் ஸ்வீட் பத்திரி.
ஸ்வீட் செய்ய போறியா? அதுவும் தக்காளிலையா?
இது வந்து அதாவது வெரைட்டி ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்குமா, தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்கும்.
ஓ! சாஸ் மாதிரி இருக்குமா? Okay, okay.
variety ரைஸுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் சாப்பிடலாம். இன்னும் சொல்ல போனால் பிரியாணிக்கு ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து இந்த பாய் வீட்டிலலாம் பிரியாணி பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இது தொட்டுக்கிறதுக்கு வைப்பாங்க. எங்கள் ஊர் சைடு அந்த பிரியாணி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த
பிரியாணிக்கு நாங்க இது வரைக்கும் தயிர் பச்சடியும், கத்திரிக்காய் ரைத்தா வந்து சாப்பிட்டுருக்கோம். நீ புதுசா சொல்ற ஏதோ.
இல்லை அதான் நம்ம ஊர்கிட்ட இருக்குல்ல முக்காலம்பட்டி, அங்கே வந்து பாய் வீட்டு பிரியாணியில் வந்து இது கண்டிப்பாக வைப்பாங்களாமா. ஆனால் நாங்களாம் சாப்பிட்டதில்லை. பாய் வீட்டு பிரியாணியை நிறைய பேர் சாப்பிட்டுட்டு வந்து அது ஒரு ஸ்வீட் பத்திரி வச்சுருப்பாங்க, சூப்பராக இருக்கும் சூப்பராக இருக்கும், அது எப்படி செஞ்சாங்கன்னே தெரியல அப்படின்னே சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதுதான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம்
ஓ! நம்ம ஊர்ல முக்கடாமலப்பட்டியில சாப்பிடுற பாய் பிரியாணியோட ஸ்வீட் பத்திரி இன்னைக்கு நம்ம வீட்ல ரெடி ஆக போகுது.
ஸ்வீட் பத்திரி இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம்.
நான் கேள்விப்பட்டதே இல்ல. ஸோ வந்து எங்க அம்மா செஞ்ச உடனே நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன் எப்படி இருக்குன்னு.
நீ சாப்பிட்டு பாரு, நான் செஞ்சு தரேன். நீ சாப்பிட்டு பாருவேன், அப்போ நீ சொல்லுவேன் என்னம்மா இவ்வளோ டேஸ்ட்டாக சிம்பிளாக தான் இருக்கும். இட்லி தோசையோட சப்பாத்தி இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. பிரியாணிக்கு இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். வாங்க இப்போ அது எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரையில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற அந்த ஆளுங்கிற பெல்லை அமைத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோலாம் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அரை கிலோ தக்காளி எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வடச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன், இதில் சேர்த்துக்கலாம். அரை கிலோ தக்காளிக்கு 150 கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக வெல்லம் வேணாம், வெல்லம் கூட போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இதுதான் வெள்ளை சர்க்கரை தான் சேர்த்துருக்கிறேன். போட்டுட்டு தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. 150லேருந்து 200 கிராம் வருது இது சர்க்கரை சேர்க்கணும். நான் வந்து எனக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கட்டும்னு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து இதுக்கு மெயினாக சர்க்கரை நல்லா தூக்கலாக இருக்கணும். அப்போ 200 கிராம் தான் கரெக்டாக இருக்கும். நான் கொஞ்சம் ஒரு 50 கிராம் கம்மியாக போட்டுக்கிறேன். ரொம்ப இனிப்பு எங்களுக்கு வேண்டாம் அப்படிங்கிறக்காண்டி நான் கம்மியாக போட்டுருக்கிறேன். நீங்கள் வந்து போடும் பொழுது அரை கிலோ தக்காளி எடுத்தீங்கன்னா 200 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து இப்படியே கொதித்து வேகட்டும் நல்லா.
பாருங்கள், சர்க்கரையெல்லாம் போட்டோன்னே இந்த மாதிரி நல்லா கொதித்து வெந்துடும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் கூட நான் ஊற்றலை. தண்ணி ஊற்றாமலே இந்த மாதிரி வேகணும்னா அடுப்பு வந்து கொஞ்சம் சுலோவிலே வச்சுக்கணும். ரொம்ப போட்டு கிண்டி கிண்டி விடாதீங்க, கொஞ்சம் அப்படியே கட்டி முட்டியுமா இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வந்துருச்சு. ஒரு சொட்டு கூட தண்ணி கண்டிப்பாக ஊற்றக்கூடாது. இப்போ இது இருக்கட்டும், இறக்கி வச்சுட்டு இப்போ இதில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். 2 ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். 2-3 ஸ்பூனு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி 2-3 ஸ்பூனு விட்டுருக்குறேன். நெய் உருகுனது கொஞ்சம் போல் முந்திரி பருப்பு, இந்த அளவு முந்திரி போட்டுக்கோங்க. அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. முந்திரி செவந்ததும் கொஞ்சம் உணர்ந்த திராட்சை, கருப்பு திராட்சை, பச்சை திராட்சை ரெண்டும் சேர்த்துருக்கிறேன். ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க.
அது பேர் உலர்ந்த திராட்சை.
உலர்ந்த திராட்சை வராதுடி எனக்கு, உலர்ந்த திராட்சை. இந்த மாதிரி வதக்குனதும் நல்லா வதக்குனதை நம்ம வச்சுருக்கிற இந்த இதில் ஊற்றிக்கோங்க. தக்காளியில் ஊற்றிட்டு நல்லா கிண்டுனீங்கன்னா சூப்பரான sweet pachadi ரெடி. அவ்வளோ நல்லாயிருக்கு. இதை சாப்பிடும் பொழுது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இப்போ வந்து இந்த அளவு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்கலையே. இதை வந்து நம்ம வந்து பிரியாணிக்கு தொட்டு சாப்பிடும் பொழுது செமையாக இருக்கும். இது வந்து ஆற ஆற நல்லா கெட்டியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வருதுன்னு. நாங்கள் இன்றைக்கி இட்லிக்கு தான் சாப்பிட போகிறோம். தொட்டுக்கிட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா நல்லா சாஃப்டான இட்லி, சுட சுட சூடாக இருக்குது. நிறைய பேர் எங்கள் இட்லியை பார்த்துட்டு எப்படிம்மா உங்களுக்கு மட்டும் இப்படி இட்லி வருதுன்னு சொல்லுவீங்க. இது வந்து நான் உங்ககிட்ட காட்டி கூட நான் ஆட்டலை. ரேஷன் அரிசியில் 10க்கு 1 டம்ளர் உளுந்து நல்லா இந்த அளவு வெந்தயம் போட்டிருப்பேன். வெந்தயம் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்லா குளிர்ச்சியானது. கை கால் வலி, எலும்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. அதனால் நான் எப்போவுமே வந்து இட்லிக்கு உளுந்து போடும் பொழுது கொஞ்சம் வெந்தயம் சேர்த்தே போடுவேன். அப்போ நம்ம வெந்தயத்தை ஆட்டும் பொழுது நல்லா பொங்கு பொங்குன்னு பொங்கி உளுந்தை விட அது கூட வரும். அதனால தான் எனக்கு வந்து 10க்கு 1 போட்டாலும் உளுந்து அவ்வளோ சாஃப்டாக இட்லி இருக்கிறது. பாருங்க எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்களேன். சாஃப்டாக இருக்கும் நல்லா இட்லி. சுடுது, தொட முடியலை, கையில் ஒட்டாது, ஒன்றும் பண்ணாது, நல்லாயிருக்கும் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான இட்லி பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக வர்ற காரணம் அந்த வெந்தயம் நிறைய போட்டுக்கணும். சுட சுட இட்லி நம்ம வச்சுருக்கிற sweet pachadi பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சு. அப்போ இருந்ததுக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்துருச்சு. இந்த மாதிரி இருக்கணும். இது வந்து ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு வாரத்தை நம்ம வெளியிலே வச்சுக்கிட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி வச்சு தொட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்கணும். அப்போ தான் சாப்பிடணும்னு மனசை தூண்டும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.